தலித் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறுபான்மை அமைப்புல இருக்கிறாங்க. இந்த இடங்களில் ஜாதியை பொறுத்து கொலை செய்யப்படுதாங்க ஐயா.
இதில் தலித்து நான் தலித்துலாம் கிடையாதுங்க, எல்லாத்துக்குள்ளேயும் அரசியல் தான்.
இப்போ இந்த படலம் தொடருமாங்க ஐயா? அப்படி
கண்டிப்பாக தொடரும். இது நிறுத்துவதற்கு தண்டிப்பதற்கான முயற்சியே இல்லையே. அப்போ ரவுடி ஆற்காடு வீராசாமிக்கு நெருக்கம், சங்கராச்சாரியார் கொலையில் ஜெயிலில் இருந்தான்ல அந்த ரவுடி. நீங்கள் சங்கராச்சாரியார் சொல்லி அங்கே சங்கராமனை போட்டு தள்ளுறோம். சங்கர மடத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாமியாருக்கு யார் தேவைப்படுறா?
ரவுடிகள் தேவை.
ரவுடிகள் தேவைப்படுறான். அப்போ அரசியல்வாதிக்கு தேவைப்பட மாட்டானா? குற்றவாளி ஒரு குற்றத்தை பண்ண வைக்கிறது யாரு? அதிகாரி, அரசியல்வாதி. பல காவல்துறை அதிகாரிகளுக்கு பல ரவுடிகள் தேவைப்படலாம், அரசியல்வாதிகளுக்கு பல ரவுடிகள் தேவைப்படலாம்.
இந்த ரவுடிசத்தை அழிக்கிறது அதிமுகவும், திரும்ப வந்து அந்த ரவுடிசத்தை வளர்க்குற திமுகங்கிற மாதிரியான ஒரு டேகை பேசிக்கிட்டே இருக்காங்களே, இது எந்த அளவுக்கு உண்மைங்க?
உண்மைதான். திராவிட இயக்க ஆட்சி என்னைக்கு ஒழியுதோ அன்னைக்கு தான் இந்த இதுக்கு தீர்வு. காவல்துறை அரசியல்வாதிகளுடைய ஏவல் துறையா மாறியதனுடைய விளைவு தான் ஆம்ஸ்ட்ராங் கொலையில உண்மை குற்றவாளிகள் யாருன்னு தெரியல.
இப்போ வரையும் தெரியாம இருக்கு.
தெரிவதற்கு முயற்சி பண்ணுவாங்கன்னு நம்பிக்கையும் இல்லை.
ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிறவர் யாரு? இப்போ படுகொலை செய்யற அளவுக்கு அவரோட வாழ்க்கை வந்து நின்னதுக்கான காரணம் என்னவா இருக்கு?
ஆம்ஸ்ட்ராங்கு ஒரு தலித் தலைவராக அறியப்பட்டவர். ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்த வரைக்கும் கட்ட பஞ்சாயத்து, நிறைய நிலத்தை எழுதி வாங்கிட்டாரு, நிறைய அவர் தம்பி நிறைய அடிதடி பண்ணுவான், ரவுடிஸு, இப்படியெல்லாம் குற்றச்சாட்டு சொன்னாலும் அது உண்மையாக இருந்தாலுமே தலித் மக்களுக்கு ஆதரவாக தான் அது நடந்திருக்கு. ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸ் 5000 கோடி ரூபா மக்கள் வரி பணத்தை திருடியிருக்காங்க. ஆற்காடு சுரேஷ் பட்டினப்பாக்கத்தில் கொல்லப்படுகிறார். ஏன் கொல்லப்படுறாரு? ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸ் கும்பலுக்குள்ள உள்ள ஒரு பெரிய சண்டையில் கொல்லப்படுகிறார். இதுக்கு பின்னணியில் ஆம்ஸ்ட்ராங் தான் இருந்தார். இதுதான் அவரை ஒரு பெரிய குற்றவாளியாக மாற்றுது. அவரை வந்து சமூக விரோதி, கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்கிறதெல்லாம் இதுதான். திமுக இதே வேலைத்தான் செய்யுது, அண்ணா திமுக இதுதான் பண்ணுது. அவன் வந்து எதுக்கு பண்ணுறான்? சுய லாபத்துக்காக பண்ணுறான். ஆம்ஸ்ட்ராங்கு சமூகம் சார்ந்து பண்ணுறார். இதுதான் ரெண்டுக்கு அதான் வித்தியாசம்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் ஐயா tamizha tamizha pandian அவர்கள். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
இந்த ரவுடிகள் பட்டியல் எடுக்கும்போது ஆரம்ப காலத்துலேருந்து யார் கொலை செய்யப்படுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி இந்த சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்லுவோம்ல, அவங்க தான் சாகடிக்கப்படுறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மணல்மேடு சங்கர்லேருந்து இது ஆரம்பிக்குது. அவரும் தன்னோட உரிமைக்காக தான் குரல் கொடுக்குறார். அவரும் கொலை பண்ணியிருக்காரு, அவர் ஒரு குற்றவாளி இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவர் மர்மமான முறையில் காவல்துறையோட கஸ்டடியில் இருக்கும்போது தான் அவர் கொல்லப்படுறார். யார்? மணல்மேடு சங்கர். அதில் ஆரம்பித்து இப்போ அண்மையில் தீபக் ராஜாவாக இருக்கட்டும், இப்போ சேலமில் ஒரு அதிமுகவோட நபர் ஒருத்தர் சண்முகமாக அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயக்குமார் அவர்கள், இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங்.
சண்முகம் சுந்தரம்.
இவங்க எல்லாமே 2 கேட்டகரியில் ஏதோ ஒரு இடத்துல ஒன்றா வராங்க. ஒன்று ஏதோ ஒரு கட்சி அல்லது சாதியை சார்ந்த அமைப்பில் இவங்க தலைவராக இருக்காங்க. இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒற்றுமை, இவங்க எல்லாருமே தலித் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறுபான்மை அமைப்பில் இருக்கிறாங்க. இந்த இடங்களில் ஜாதியை பொறுத்து கொலை செய்யப்படுதாங்க ஐயா.
இல்லை, ஜெயக்குமார் நாடார், ராமஜெயம் ரெட்டியார், இது எங்கே சிறுபான்மை எங்கே வராங்க?
நாடாரு. ஆமாம்.
அப்படிலாம் இல்லை.
ம். நான் வந்து மணல்மேடு சங்கர் அந்த கேட்டகரியில்
அதை Manalmedu Shankar professional rowdy.
Professional rowdy.
அப்புறம் அவன் பாதிக்கப்பட்ட வெட்டி கொல்லத்தானே செய்வான்.
ம்.
நீங்கள் முக்குளத்தூர் திருவாரூர் மாவட்ட செயலாளர், அவர் வெட்டி கொல்லப்படுறாரு. யாரா? ரவுடியால்.
ம்.
ரவுடியால் அவர் முக்குலத்தோர். இதில் தலித்து நான் தலித்துலாம் கிடையாதுங்க, அரசியல் தான்.
அரசியல் தான்.
இதில் எல்லாத்துக்குள்ளேயும் அரசியல் தான்.
அப்போ இந்த படலம் தொடருமாங்க அப்படியே?
நான் கண்டிப்பாக தொடரும்.
ம்.
இது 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 நிறுத்துவதற்கு தண்டிப்பதற்கான முயற்சியே இல்லையே, முயற்சியே இல்லையே.
இல்லை.
காவல்துறை அவனை அந்த ரவுடிகளை பயன்படுத்திக்கிறாங்க, இல்லைன்னா அரசியல்வாதி பயன்படுத்திக்கிறான். அப்போ யார் அவனை தடுக்கிறது? அவனுக்கு காவல்துறை நெருங்கவே முடியலங்க. ஏன் நெருங்க முடியல? யோ, ஏன் அவனை போய் விசாரி, ஏன் நீங்கள் சலைத்துராஜ்னு எனக்கு தெரிஞ்சு ஒரு 15 வருஷத்துக்கு டி நகரில் ஒரு ஏசி இருந்தார், ஜலைத்ராஜ்னு பேர்.
சரி. ம்.
நீங்கள் பனிமலர்னு ஒரு திமுக பெண் கட்சி உறுப்பினர் கொடூரமாக கொல்லப்பட்டாங்க. ஏன் கொல்லப்பட்டாங்கன்னா, அந்த அம்மா திமுக தலைமையோடு நெருக்கமாக போகுது. அப்போது தன்னுடைய அதிகார மட்டத்தை மீறி அந்த அம்மா நெருக்கமாக போகுது. நெருக்கமாக போன பிறகு கொலை நடக்குது. இன்றைக்கு வரைக்கும் கொலை குற்றவாளி புருஷன் 100 வழக்கு போட்டார், கண்டுபிடிக்கவே இல்லையே.
ம்.
யார் குற்றவாளி எல்லாத்துக்கும் தெரியும். அந்த சலைத்தராஜ்னு ஒரு ஏசி இருந்தார், அவர் எல்லா குற்றவாளிகளுக்கும் தலைவனே அவர் தான். எல்லா குற்றவாளிகளுக்கும் டி நகர் லிமிட்டில் அவர் ஏசியாக இருந்தார்.
தலைவனே அவர் தான்.
இப்போ ரிட்டையர்ட் ஆகிருப்பார். நான் சொல்ல ஒரு 15 வருஷத்துக்கு முந்தி. எல்லா ரவுடி எங்கே மாட்டாலும் சரி, இவர் ஃபோன் பண்ணி யாரும் விட்டுருப்பா அவங்க. போலீஸ் பிடிப்பான். அந்த ஏசி சலைத்தராஜ் என்ன பண்ணுவார்?
ஃபோன் பண்ணி விட்டுருங்க.
அப்பா விட்டுருங்க அப்படிங்குவார். உடனே தனசேருக்கு ஃபோன் வரும். அங்கே ரவுடியை தனசேருக்கு ஃபோன் பண்ணுவோம், தனசேர் சலைத்தராஜ் ஏசிக்கு ஃபோன் பண்ணுவான், விட்டுருவாங்க. அப்போ எப்படி குற்றவாளி திருந்துவான்? குற்றவாளி குற்றத்தை பண்ண வைக்கிறது யார்? அதிகாரி, அரசியல்வாதி. ஒன்று ரியல் எஸ்டேட்டில் நீங்கள் ஒரு எனக்கு தெரிஞ்சு குடவாளான்னு ஒருத்தர் பையன் பெரிய ஹீரோ, எத்தனை கோடி ரூபா போட்டு படம் எடுக்கிறார் தெரியுமா? அவருக்கு ஏது பணம்? ரியல் எஸ்டேட்டில் வர்ற பணம் தான். எனக்கு தெரிஞ்சு 2 கமிஷனர்கள், 20,000 கோடி 20,000 கோடி வச்சுருக்காங்க நிலம்.
ம்.
எவ்வளவு?
20,000 கோடி.
20,000 கோடி. 20,000 கோடியை நீங்கள் நிலம் சம்பாதிப்பதற்கு பல ரவுடிகள் பயன்படுத்தப்பட்டிருப்பாங்க, பல அரசியல்வாதிகள் பயன்படுத்தப்பட்டிருப்பாங்க. 20,000 கோடி சும்மா சேருமா? அப்போது இந்த திராவிட இயக்கத்தில் இது போன்ற அதிகாரிகள், அரசியல், எனக்கு தெரிஞ்சு பல அரசியல்வாதிகளுக்கு சொத்து 1000 கோடி 2000 கோடி இருக்குது. அப்போது ரவுடிகள் பயன்படுத்தப்படுவதுங்கிறது அரசியல்வாதி, அதிகாரி ரெண்டு பேருக்குமே இதுதான் தொழிலை. அப்போது யார் அவனை பிடிப்பது? யார் அவனை அவன் எப்படியா பயப்படுவான்? அவன் பயப்படவே மாட்டான். நீங்கள் ஒரு போலீஸ் அதிகாரி, அவர் இறந்துட்டார், நான் பேர் சொல்ல விரும்பலை, ஒரு 20 வருஷத்துக்கு முந்தி சிட்டியில் இருக்கிற எல்லா ரவுடிகளுக்கும் அவர் தான். அவர் பிடிச்சா, நீங்கள் ரவுடியை பிடிச்சா நேரம் அவர் ஃபோன் பண்ணிடுவார்.
ம்.
ஒரு ஏடிஜிபிஆர் டிஜிபிஆர் இருந்து ரிட்டையர்ட் ஆனார். அப்போ அவர் சிட்டியில் இருக்கிற எல்லா ரவுடிகளுக்கும் அவர் தான் காட்ஃபாதர். 20 வருஷத்துக்கு முந்தி உள்ள கதையை சொல்கிறேன். மூப்பனாருக்கு ரொம்ப நெருக்கம் அந்த டிஜிபி. காங்கிரஸில் ரொம்ப நெருக்கம், எம்ஜிஆர் காலத்தால் அவர் ரிட்டையர்ட் ஆகும்போது சிட்டியில் இருக்கிற எல்லா ரவுடிகளையும் அவருக்கு நெருக்கம். ஒரு மறைந்த ஒரு நடிகை ஸ்ரீவித்யா, அவர் கெஸ்ட்லேயே ரொம்ப நாள் வச்சுருந்தார். அப்பு ரவுடி ஆற்காடு வீராசாமிக்கு நெருக்கம். சங்கராச்சாரியார் கொலையில் ஜெயிலில் இருந்தான்ல அந்த ரவுடி.
ஆமா.
நீங்கள் சங்கராச்சாரியார் சொல்லி அங்கே சங்கராமனை போட்டு தள்ளுறோம். ஒரு 3 போலி குற்றவாளி போய் சரண்டர் ஆனா படித்தோமா? கேள்விப்பட்டீங்களா?
தமிழகத்தே அந்த நேரத்துல பரபரப்பா ஆக்குன விஷயம்ல இது.
அப்போ சங்கராச்சாரிக்கே ரவுடி தேவைப்படுறான். யார்?
சாமியாருக்கே.
அப்பு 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 ரவுடி. அப்பு அப்பு விட்டு பல பேர், டேய் ஏன்னா மொட்டை மடிச்சு போட்டுக்கிறான் கொஞ்சம் அவனை தட்டி வைக்கிறானா, அவன் தட்டி தலையை தட்டி தனியாக எடுத்துட்டான்.
தட்டி தனியா வச்சிருவாங்க.
அப்போது சங்கராச்சாரியாருக்கு சங்கர மடத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாமியாருக்கு யார் தேவைப்படுறா?
ரவுடிங்கள் தேவை.
ரவுடிகள் தேவைப்படுறான். அப்போ அரசியல்வாதிக்கு தேவைப்பட மாட்டானா? அதிகாரிகள் தேவைப்பட மாட்டானா? அப்போ அவனை யார் கட்டுப்படுத்துவது? சங்கராச்சாரிக்கு அப்பு தேவைப்பட்டான். அப்போ பல காவல்துறை அதிகாரிகளுக்கு பல ரவுடிகள் தேவைப்படுறான். அரசியல்வாதிகளுக்கு பல ரவுடிகள் தேவைப்படுறான். அப்போ அவன் எப்படி திருந்துவான்? 20 மர்டர் கேஸ் நிலுவையில் இருக்கிற ரவுடியெல்லாம் சென்னையில் இருக்கா, தமிழ்நாடுக்கா 5 ஸ்டார் ஹோட்டலில் தான் வந்து தங்குறான். 5 ஸ்டார் ஹோட்டலில் தான் வந்து தங்குறான். எத்தனை மர்டர் கேஸ் நிலுவையில் இருக்குது?
20.
20 கொலை கேஸ். ஒரு கேஸை நிரூபிக்க மாட்டான் போலீஸ். எல்லாம் விட போயிடுவான். எல்லாம் சாட்சி பூரா மிரட்டினா சாட்சி விட்டு ஓடிடுவான். அவனுக்கு பாதுகாப்பு இல்லை. சாட்சிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யார்? போலீஸு. போலீஸ் யாருக்கு பாதுகாப்பு கொடுப்பான்? ரவுடிக்கு. அப்போ சாட்சி எப்படி கோர்ட்டில் வந்து சொல்லுவான்? நீதிமன்றத்தில் எந்த எவிடன்ஸ் இருக்காது, தள்ளுபடியாயிரும்.
இப்படித்தான் பல வழக்குகள் ரவுடிகளுக்கு சாதகமாக எந்த சாட்சிகளையும் நீதிமன்றத்தில் கொண்டு நிறுத்தாத அதிகாரிகள் யார்? போலீஸ்.
ஐயா, இப்ப இந்த கொலைகளுக்கும் ஆளும் கட்சிகளுக்கும் பொறுப்பு இருக்குமாங்க? அதாவது இந்த மாதிரியான கொலைகள் நடக்காம தடுக்கிறது ஆளுங்கட்சியோட பொறுப்புன்னு சொல்றோம்ல.
இல்லைங்க, ஆளுங்கட்சிக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க.
சரிங்க.
அதாவது இது காவல்துறை தாங்க பொறுப்பு.
ம்.
ஸ்டாலினா போய் ரவுடி பின்னாடி தெரிவார், இல்லை அமைச்சராக போய் திருவார், அதெல்லாம் வேலை. காவல்துறை தான் இதுக்கு பொறுப்பு. அதனால தான் கமிஷனர் மாற்றிருக்காங்க, அதிகாரிகளை மாற்றிருக்காங்க. என்ன காரணம்?
அடுத்து இனிமேல் சட்ட ஒழுங்கு கொஞ்சம் கரெக்டா இருக்கணும்.
அகில இந்திய அளவில் இப்போ திமுக கெட்ட பேர்.
அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, டிஎஸ்பி, டிஐஜி இவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டு, நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, இனிமேல் கிரைம்லேயோ லா அண்ட் ஆர்டர்லேயோ இன்னொரு தடவை ஒரு கெட்ட பேர் இருந்தால் அது கட்சியை சேரக்கூடாது, நீ எப்படிப்பட்ட ஆக்ஷன் வேணால் எடு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து அம்மா சொல்லிடுவாங்களாம்.
ம்
இப்படி ஒரு ஆர்டருக்காக வெயிட் பண்ண போலீஸ் தான் அதுக்கடுத்து அவங்களோட ஆக்ஷன்ஸ்லாம் என்கவுண்டரு, அதுக்கப்புறமா உடிச்சு உள்ள குண்டாஸ். அம்மா அவர்கள் தான் இருக்கிறதுலே அதிகமாக குண்டாஸ் போட்ட ஒரு முதலமைச்சர் சொல்லுவாங்க. அம்மா ஆட்சியில் இருக்கும்போது தான் நிறைய பேர் குண்டாஸும் பாஞ்சுது. ஒரு பக்கம் குண்டாஸ் போடுறது, கூட்டிகிட்டு வந்து கை காலை உடைக்கிறது, பற்களை உடைச்சி விடுறது, அவங்களுக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய ஃபங்கெல்லாம் கட் பண்ணி விடுறது, என்கவுண்டர் போடுறதுன்னு சொல்லி இந்த ரவுடிசத்தை அழிக்கிறது அதிமுகவும், திரும்ப வந்து அந்த ரவுடிசத்தை வளர்க்குற திமுகங்கிற மாதிரியான ஒரு டேகை பேசிக்கிட்டே இருக்காங்களே, இது எந்த அளவுக்கு உண்மைங்க அது?
ம் இது அதாவது உண்மைதான்.
உண்மை.
நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். 2000 திமுக வருது, 96 2001.
ம். சரி.
அப்போ நடந்த ஒரு பெரிய வரலாற்று, அது எப்படி சொல்கிறதுனே தெரியல, வரலாற்று அயோக்கியத்தனம்னே சொல்லலாம்.
ம். ம்.
காவல்துறையுடைய பல்ல புடுங்கினதே கருணாநிதியும் ஜாங்கிட்டுன்னு ஒருத்தர் தான். காவல்துறைக்கு பல்லெல்லாம் பொக்கவாக இருந்தால் எப்படி இருக்கும்?
ஆமாம், பேசவே முடியாது.
என்ன நடந்ததுன்னா, அப்போது போலீஸு எஸ்பி ரூரலில் போன எஸ்பி, சிட்டிக்குள்ள இருந்தால் டிசி, இவர்களுக்கு அதுவரை 96 ஏடிஎம்கே கவர்மெண்ட் இருக்கிற வரை எஸ்பி வந்து ஐபிஎஸ் முடிச்சுட்டு ஃப்ளாட்லேயே பிறந்து ஃப்ளாட்லேயே வளர்ந்து சண்டை கிண்டை குத்து வெட்டு கொலையெல்லாம் பார்க்காத முழுக்க ஒரு நடுத்தர, ஏன்னா யூபிஎஸ்சி பாஸ் பண்ணுறதுங்கிறது பெரிய விஷயம்.
பெரிய விஷயம்.
அப்போது அந்த இளைஞர்கள் தான் ஐஏஎஸில் அதாவது ஐஎஃப்எஸ் இந்தியன் ஃபாரின் சர்வீஸ், அப்புறம் ஐஏஎஸ்ஸு, ஐபிஎஸ்ஸு, ஐஆர்எஸ், இப்படி தான் அந்த மார்க்கு அடிப்படையில் தான் பதவி. அப்போ அவங்க எஸ்பியாக போட்டுருவாங்க. 26 27 வயசில் ஏடிஎஸ்பி, எஸ்பி. அது வரைக்கும் யதார்த்த வாழ்க்கையும் தெரியாது, யதார்த்த வாழ்க்கையும் தெரியாது, கிரைம் வாழ்க்கையும் தெரியாது, சட்ட ஒழுங்கும் தெரியாது.
தெரியாது.
எல்லாம் ஏட்டு படிப்பு தான். ஏட்டு ஒரு ஃப்ளாட்டில் பம்பாயிலேயோ டெல்லியிலையோ ஒரு ஃப்ளாட்டில் பிறந்து வளர்ந்து ஃப்ளாட்லேயே இருந்து ஃப்ளாட்லேயே படித்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸ் ஆகிட்டார்.
படிப்பு தான்.
வந்தால் கிரைமுங்கிறவன், ரவுடிங்கிறவன், நீங்கள் ஒரு 7 வயசு பையன் ஹோட்டலில் வேலை பார்ப்பான். எங்கள் ரூம் பாயை வேலை பார்ப்பான், சரக்கு வாங்கி தருவான். பார்த்துருக்கீங்களா? சார் ஃபிகர் வேணுமான்னு கேட்போம். எத்தனை வயசு பையன்?
7 வயசு.
7 வயசு பையன் லாட்ஜில் ரூம் பாயா 8 வயசு 10 வயசில் வந்து வேலைக்கு சேர்றான்ல. அவன் என்ன கேட்பான்? சாராயம் வாங்கி தருவான், சிகரெட் வாங்கி தருவான், சார் ஃபிகராக வேணுமான்னு கேட்பான். இப்படி அவன் 8 வயசு 10 வயசில் சட்டவிரோதமாக வளரப்படுகிற ஒரு பெரிய ஆள் எதுக்கும் தயாரான ரவுடியாக மாறுவான். சரியா? இவனை இப்படி ஒரு ஆள் இருக்கான்னு இந்த ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு தெரியாது.
ம்.
ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு தெரியாது.
தெரியாது.
அப்போது இது போன்ற ஒரு நெட்டர் கஞ்சா விற்பான், சாராயம் விற்பான், விபச்சாரம் பண்ணுவான். எல்லா ஜெயிலுங்கிறது அவனுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனால் அதே போல் ஜாதி
தலைவர்கள்.
தலைவர்கள், ரெண்டாவது வந்து சமூக விரோதிகள், கொள்ளையடிக்கிறவன், கூலிக்கு கொலை பண்ணுறவன், இப்படி ஒரு கும்பல் இதெல்லாம் இருக்கு. இப்படிலாம் ஒரு கும்பல் இருக்குமான்னு யாருக்கு தெரியாது.
அப்போ பாஸ் பண்ணி வந்தவங்க.
26 வயசில் எஸ்பியாக வந்து உட்கார்றாருல, யூபிஎஸ்சி, அவருக்கு இதெல்லாம் தெரியாது.
யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதணும்.
அப்போ அவர் தான் அந்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்.
கண்காணிப்பாளர்.
அப்போது அவர் என்ன பண்ணுவார்? அந்த இன்ஸ்பெக்டரு, எஸ்ஐ எல்லாம் அங்கே இருக்கிற ரவுடி, முடிச்சான், அரசியல்வாதி, ஜாதி தலைவர் எல்லாத்துக்கூடயும் நெருக்கமாக இருப்பாங்க.
ம்.
எல்லாத்துக்கும் தெரியும். இப்படி ஒரு எஸ்பி கண்ட்ரோலில் ஒரு 20-25 ஸ்டேஷன் இருக்கும். 25 ஸ்டேஷனையும் கட்டுப்படுத்துகிற அளவுக்கு இந்த எஸ்பிக்கு நிலவரம் தெரியாது.
அனுபவ அறிவு இருக்காது.
இங்கே ஏட்டையாக இருந்து எஸ்ஐ ஆகி இன்ஸ்பெக்டர் ஆகி வந்திருப்பார்.
ம்.
அப்போது அடுத்து டிஎஸ்பியாக வருவார், ஏஎஸ்பி, அப்புறம் தான் எஸ்பி. இப்போது எஸ்பிக்கு எஸ்பி அலுவலகத்தில் அதுவரை ஒரு டிஎஸ்பி தான் இருப்பாங்க. யாருக்கு ஆலோசகர்? எஸ்பிக்கு ஆலோசகர். எஸ்பி எதாக இருந்தாலும் இவர் தான் கேட்பார். யார்கிட்ட? டிஎஸ்பி தான் கேட்பார். என்னென்னு?
எப்படி இருக்கு உங்களுக்கு கண்ட்ரோல் எப்படி இருக்கு?
ஏன்னா டிஎஸ்பி எப்படி வந்திருப்பார்? 55 வயசில் இருப்பார் அவர்.
ரைட்டரா வந்து, ஏட்டா வந்து, எஸ்ஐ ஆகி, அப்படி இன்ஸ்பெக்டர் ஆகி,
இன்ஸ்பெக்டராக வந்து டிஎஸ்பி வந்து 55 வயசில் உட்காந்துருப்பார். பழுத்த பழம். அந்த மாவட்டத்தில் எல்லாம் அக்யூஸ்டு பர்சனலாக ஒவ்வொருத்தர் பேரையும் சொல்லுவார்.
அந்த ஏரியா போனியா அவன் அப்படி இருப்பான். உன் பாயிண்ட் பிட் பாயிண்ட் அடிச்சிட்டானே இவன் அப்படின்னு.
இப்படி இருப்பார். அதே போல் அந்த மாவட்டத்தில் இன்னொரு டிஎஸ்பி இருப்பார். அவருக்கு பேர் டிட்டாச்மெண்ட்டு டிஎஸ்பி.
ம்.
என்ன பேர்?
டிட்டாச்மெண்ட்.
அட்டாச்மெண்ட் என்ன?
ஒண்ணா இருக்குது.
இணைந்திருப்பது. இணையாமல் இருப்பது டிட்டாச்மெண்ட்.
டிட்டாச்மெண்ட்.
அவர் நேராக யாருக்கு தகவல் கொடுப்பார்? டிஜிபி.
டிஜிபி போயிடும்.
சரியா? அவர் எஸ்பியை கண்டுக்கவே மாட்டார். எஸ்பியை கண்டுக்கவே மாட்டார்.
கண்டுக்கவே மாட்டார்.
இந்த டிஸ்ட்ரிக்டை கண்ட்ரோல் பண்ணுறது யார்?
டிஜிபி.
டிஜிபி. டிஜிபிக்கு நேரடி ரிப்போர்ட் போடுவார். இவரை பார்த்தா இந்த எஸ்பி பயப்படுவார். யாரை பார்த்தா? டிட்டாச்மெண்ட் டிஎஸ்பி பார்த்தா. சரியா?
அப்போது இப்படி ஒரு செட்டப் தான் ஆண்டாண்டு காலமாக இருந்தது.
ம்.
எத்தனை காலமாக?
ஆண்டாண்டு காலமா
ஆண்டாண்டு காலமாக இருந்தது. இந்த ஜாங்கிட்டும் கருணாநிதி என்ன பண்ணாங்கன்னா, இந்த டிஎஸ்பி அரசியல்வாதி சொன்னால் எதையும் கேட்க மாட்டேங்கிறார். ஏன் கேட்க மாட்டேங்கிறாரு?
எல்லாம் படிச்சுட்டு வந்தோம்.
படிச்சுட்டு வந்தது இல்லைப்பா. இந்த அரசியல்வாதி என்ன பண்ணுவான்?
ட்ரான்ஸ்ஃபர் குடுத்துருவாங்க கேட்கலனா, பேச்சு கேட்கலனா.
டிரான்ஸ் கொடுப்பான். அரசியல்வாதி டிஎஸ்பி என்ன அப்ளிகேஷன் போடுவான்?
ம்.
என்ன போடுவான்? கொஞ்சம் யோசிங்க, மூளை உபயோகப்படுத்துங்க.
ம். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, நீ வந்து கண்டுக்காம இரு, உனக்கான எல்லா தேவையும் நான் குடுத்துர்றேன்.
இதுதான் மேட்ரு, இதுதான் மேட்ரு, இதுதான் மேட்ரு.
ம்.
ஆனால் டிஎஸ்பி கேட்பாரா? நீ சொல்கிறத நான் கேட்க முடியாது. நீயே A1 A2வா போட சொல்கிற, A2வா A1 போட சொல்கிற, உன் கட்சிக்காரனை விட சொல்கிற, உன் கட்சிக்காரனா விட சொல்கிற, இதெல்லாம் நான் செய்ய முடியாது.
ம். ஏ1 போட போட சொல்ல.
யார் சொல்லுவா?
டிஎஸ்பி சொல்லுவாங்க.
டிஎஸ்பி சொல்லிடுவார், எஸ்பி சொல்லிடுவார். சார் அவர் உங்களுக்கு தப்பாக கைடு பண்ணுறாரு, அவர் சொன்ன முடியும் கேட்டிங்கன்னா சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துடும். சட்ட ஒழுங்கு பிரச்சனை அவர் பூரா தப்பாக சொல்கிறாரு, அக்கிஸ்ட்டு பூரா விட சொல்கிறாரு, அவன் கட்சிக்காரன் பூரா சாராயம் காய்ச்சி சொல்கிறாரு, அவன் கட்சிக்காரன் பூரா மண்ணு திருடுறான், சவுடு மண்ணு திருடுறான், நைட்டு லாரியில் மண், இவன் எல்லா தப்பும் பண்ணுறான் சார், பண்ணிட்டு பிடிச்சா விட சொல்கிறான் சார், இதெல்லாம் விடக்கூடாது சார்.
வந்துரும். ம்.
யார் டிஎஸ்பி யாரு சொல்லிடுவா?
அங்க எதிர்ட்ட சொல்லிடுவாரு.
எஸ்பிகிட்ட. அப்படி விட்டால் நாளைக்கு உங்களுக்கு இப்போ கள்ளக்குறிச்சியில் சாராயம் காய்ச்சி இப்போ எஸ்பி என்ன ஆனார்?
ம்.
சஸ்பெண்ட் ஆகிட்டார். அவர் சாய் சிங் மீனா, ராஜஸ்தான்லேருந்து வந்தவர். கள்ளக்குறிச்சி எங்கே இருக்குன்னு தெரியாது.
தெரியாது.
அப்போது இதுதான் அங்கே யூபிஎஸ்சி பேப்பரை யூபிஎஸ்சி பேப்பரை பீகார் எம்பி கொண்டு திருடி கொண்டு வந்து கொடுத்துருவான். இந்த சிங்குன்னு வர்ற ஆட்கள் பூராம பாதி பேர் இப்படி வந்த ஆளுங்க தான்.
ம்.
மீனா சிங் எல்லாமே இப்போ சீஃப் செக்ரட்டரி உட்பட நான் எல்லாத்தையும் அப்படி சொல்ல விரும்பலை. வட இந்தியாவில் இப்போ நீட்டு பார்த்தீங்கல்ல, யூபிஎஸ்சி இதே கதை தான்.
பார்த்தோம், பார்த்தோம். இன்னைக்கு ஒத்துக்கிட்டாங்க கவர்மெண்ட்.
நீட்டு எப்படியா அதான் யூபிஎஸ்சி. வட இந்திய அதிகாரிகள் அதே ஒரு ரயில்வேல 5 லட்சம் பேர் வேலை பார்க்குறான் பீகாரி. எவ்வளவு?
5,00,000 பேர்.
காஷ்மீர் கன்னியாகுமரி எவனுமே ரயில்வேல இல்லை, எல்லாம் பீகாரி தான். 25 வருஷமாக ரயில்வே மினிஸ்டர் பீகாரிகள் தான். நிதிஷ்குமார், லாலு பிரசாத் யாதவ், இல்லை ராம்விலாஸ் பஸ்வான், மாறி மாறி எத்தனை வருஷமா
25 வருடங்களாக.
எழுத படிக்க தெரியாத போகிற ரயில்வேல வேலைக்கு வந்துட்டான். நீங்கள் இப்போ நடந்த ஆக்ஷன் என்ன தெரியுமா? அவசரமாக ஓடியாந்து லூப் லைனை ஆன்லைன் பண்ணுறான், ஆன்லைன் லூப் லைன் பண்ணுறான். நீங்கள் எப்படி இருப்பான் தெரியுமா நார்த் இந்தியன் முட்டா பயிலுங்க.
ஆமா, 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 ஆமா.
எந்த படிப்பறிவே இல்லை சார் அவனுக்கு, முட்டாளம், படிப்பறிவே இல்லை, கல்வி அறிவே இல்லை.
கரடு முரடா இருப்பாங்க.
நீங்கள் நார்த்தில் தமிழ்நாட்டுக்காரன் வேலைக்கு சேர்த்துக்குவான், இல்லை மலையாளி வேலைக்கு சேர்த்துக்குவான், வேறு எவனையும் வேலைக்கு சேர்த்துக்க மாட்டான்.
ம்.
இவன் 2 பேரும் தான் மேனேஜ் பண்ணுவான். அப்போது இதுதான் நடந்தது. அப்போது கருணாநிதி ஜாங்கிட் என்ன பண்ணாங்கன்னா, அந்த டிஎஸ்பி எடுத்துட்டு இன்ஸ்பெக்டரை போட்டாங்க. ஏன்? இன்ஸ்பெக்டர் எது சொன்னாலும் கேட்பான், எஸ்பி இன்ஸ்பெக்டரு எது சொன்னாலும் கேட்பான்.
கேட்பாங்க.
ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் எஸ்பி இன்ஸ்பெக்டரு 10 வருஷமாக இருக்கு. எஸ்பி மாறிட்டே இருப்பார், அவன் மாறவே மாட்டான். யார்?
இன்ஸ்பெக்டர்.
ஏன்?
ஏன்னா ஆள் தேவைல்ல.
அரசியல்வாதிக்கு நீங்கள் ஊட்டியில் சுபாஷினின்னு ஒரு அம்மா எஸ்பி இன்ஸ்பெக்டர் 10 வருஷம் இருந்திருக்கு. எத்தனை வருஷமா?
10 வருஷமா.
10 வருஷமாக இருந்திருக்கு. ஏன்னா அந்த அம்மா சொந்த ஊர் ஊட்டி, ஊட்டியில் பங்களாங்களாம் கட்டிட்டு நீங்கள் யார் எது எங்கே எங்கே வந்தாலும் சரி அந்த அம்மா தான் ஆளினால் அழகுராஜா.
ம்.
அப்போது இப்படி எல்லா ஊர்லேயும் எல்லா நிறைய சுபாஷினிகள். எங்கள் எஸ்பி இன்ஸ்பெக்டர் உட்காந்துருப்பார் எஸ்பி ஆஃபீஸில். டிஎஸ்பி வந்து எந்திரிக்க மாட்டார். டிஎஸ்பி வந்தால் எந்திரிக்க மாட்டார்.
அந்த ஒரு பவரு
எல்லா அரசியல்வாதிக்கும் மாமூலு கட்டிங்க கச்சா முச்சா. இப்படி பல எஸ்பி இன்ஸ்பெக்டர்கள் பூராம யூனிஃபார்ம் போட்ட அரசியல்வாதி, ஆளுங்கட்சிக்கு அரசியல்வாதி.
வேலை செய்யணும்.
டிட்டாச்மெண்ட்டையும் எடுத்தாச்சு, எஸ்பி ஏடிசி டிஎஸ்பி எடுத்தாச்சு. எடுத்தது யார்? கருணாநிதி காலத்தில். முடிஞ்சு போச்சா? அப்போ காவல்துறை கெட்டு குட்டிச்சவராக போச்சு. நீங்கள் ஒரு 55 வயசு பழுத்த பழம் இருந்து அந்த மாவட்டத்தில் சட்டம் ஒழுங்க தன்னுடைய பொண்டாட்டி புள்ள குழந்தை குட்டிலாம் அதே மாவட்டத்தில் இருக்கும், சொந்தக்காரர் இருப்பான், மனிதாபிமானமாக இருப்பான். இந்த எஸ்பி இன்ஸ்பெக்டராக வருகிற ஆட்கள் எஸ்பிக்கு எல்லா சௌரியம் பண்ணி கொடுக்குறது, எது எது காசு வாங்கி கொடுக்குறது, பணம் வாங்கி கொடுக்குறது, நிலம் வாங்கி கொடுக்குறது, சொத்து வாங்கி கொடுக்குறது. வட இந்திய அதிகாரிகள் தமிழ்நாடு போகணும்னு பறந்து கட்டிட்டு வர்றான். ஏன்?
எல்லாத்தையும்
வேட்டை காடு இது, வேட்டை காடு சூட்டிட்டு வேட்டை காடு.
சுருட்டிட்டு போலாம்ல.
20,000 கோடி 30,000 கோடி சுட்டிட்டு போகலாம். இது ஒரு வேட்டை காடுங்க. அப்போது இது அரசியல்வாதி கொஞ்சம் தூக்கி விட்டீங்கன்னா சரி. அரசியல்வாதிகளுக்கு இவன் போகாமல் பஸ் ஸ்டாண்டில் படுத்துக்கிறது தானே அமைச்சராக வர்றான்.
தூக்கி விட்டோம்.
எனக்கு தெரிஞ்ச அதிமுக திமுக பாதி பேர் தெருவில் படுத்து கிடந்த ஆளுங்க. அப்போ பேர் வரையும் சொல்ல முடியும். அப்போ இவனுங்களுக்கு பணம் கோடிகளை குட்டி கொடுத்த உடனேயும் எதை வேண்டுமானாலும் செய்வதற்கு தயாராகிடும். அப்போது இந்த டிஎஸ்பிகளை எடுத்துட்டு எல்லா இடத்தையும் இன்ஸ்பெக்டர் போட்டாங்க. டிட்டாச்மெண்ட்டில் இன்ஸ்பெக்டரு, எஸ்பிக்கு இன்ஸ்பெக்டரு, டிசிக்கு இன்ஸ்பெக்டர்.
ம்.
அப்போது ஒரு டிஎஸ்பி 55 வயசு ஆள் இருந்து பண்ணுற நிர்வாகம் எப்படி இருக்கும்? ஒரு 35 வயசு இன்ஸ்பெக்டர் இருந்து பண்ணுற, 40 வயசு இன்ஸ்பெக்டர் பண்ணுற அனுபவம் எப்படி இருக்கும்?
அனுபவமே இல்லாம.
இதுதான் காவல்துறை கெட்டு போன காலங்கள். எவனை வேணால் பிடிச்சி உள்ளே போட உள்ளே போடுவான், எவனை வேணால் அவங்க என்கவுண்டர் பண்ண எவனை பண்ணுவான், எவனை வேணால் போய் கேஸ் போடுவான். எனக்கு தெரிஞ்சு வள்ளியூரில் பார் கவுன்சில் தலைவர், ஒரு பார் கவுன்சில் தலைவராக இருந்தால் நீங்கள் வள்ளியூரில் எவ்வளவு அவர் வக்கீல்களுக்கு மத்தியில் ஒரு செல்வாக்கு ஆளாக இருக்கணும். வைகுண்டராஜா மேட்டரில் ஜாங்கிட்டு சொல்லி 20 கேஸ் அவர் மேலே வழக்கு பதிவு இப்போ என்ன ஆனாருன்னு தெரியல.
ம். ஆளுக்கு அட்ரஸே இல்ல.
ஆமாம், அவர் வேலையை வக்கீல் வேலையை விட்டு ஓடி போயிட்டார். 20 கேஸ் போட்டால் நீங்கள் எப்படியா வேலை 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 பார்ப்பீங்க? எல்லாம் பொய் கேஸ், எல்லாம் பொய் கேஸ்.
எத்தன எத்தன வாய்தா அட்டெண்ட் பண்றது?
அப்போ எப்படி அவர் வக்கீல் தொழிலே பண்ண முடியலங்க. நேர்மையான ஒரு ஆள் எப்படி காலி பண்ணுறாங்க பார்த்தீங்களா? இது நீதிமன்றத்துக்கு போனால் அதெல்லாம் வெளியில் வர்றதுக்கு 5 வருஷம் ஆகும். 5 வருஷமாக வக்கீலாக வேலை பார்க்க முடியாது. பொய் கேஸுங்கிறது சாதாரணமாக நடக்குதுங்க. பொய் கேஸுங்கிறது சாதாரணமாக நடக்குது.
சாதாரண.
அப்போது இதெல்லாம் யார்? அரசியல்வாதி சொன்னால் அதிகாரி, அரசியல்வாதி அதிகாரி. எனக்கு தெரிஞ்சு ஜாஃபர் ஸ்டேட்னு ஒருத்தர் ஐஜி இன்டெலிஜென்ஸில் கருணாநிதி அப்பான்னு தான் கூப்பிடுவார்.
ம்.
அவர் குடும்ப பிரச்சனை, மச்சானுகளை பூராத்தி எஃப்ஐஆர் போட்டு உள்ளதில்னார்.
ம்.
மச்சானுக்கு பூரா சொத்தெழுதி கொடுத்து ஓடி போயிட்டானு. பார்த்தீங்களா? ஜாஃபர் சேட்டு நான் தான் பேரையே சொல்கிறேனே. கருணாநிதி காலத்தில் எங்கள் அந்த தேனி பக்கம் எஸ்டேட்டில் பொய் வழக்கு. இவர் பொண்டாட்டி மச்சனுக்கு சொத்தை தனக்கு வரணுங்கிறக்க மச்சனும் பேரில் நேராக கூப்பிட்டாரு. அங்கே இருக்க இன்ஸ்பெக்டர், ஏ அது மேலே ஒரு நாள் எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ணு. கருணாநிதி குடும்பம் கனிமொழியை கல்யாணம் பண்ணுது எங்கள் ஐயனாடார் ஜானகி அம்மாள் ஃபண்டில்,
ம்.
அதாவது சிவகாசியில் கல்யாணம் பண்ணுறார். யார்?
கனிமொழி.
கருணாநிதி கனிமொழிக்கு கல்யாணம் பண்ணுறாங்க. அதிபன் போச முதல் கல்யாணம் பண்ணாங்கல்ல, அந்த குடும்பத்துக்குள்ளே சொத்து தகராறு.
ஆமா, ஆமா.
அவனுக்கு ஸ்டாண்டர்டு பட்டாசு ஒர்க்ஸ் முதலாளி. அவங்க அந்த காலத்துலேயே 1000 கோடி ரூபாய்க்கு பட்டாசு விற்பானுங்க. அமெரிக்கா குடியரசு தினத்துக்கெல்லாம் சொத்து பட்டாசு போகும். இன்றைக்கி அது 1000 கோடி 10,000 கோடி ஆகி போச்சு.
ம்.
இவன் குடும்பத்தில் கல்யாணம் பண்ண உடனேயும் அவன் குடும்பத்தில் சொத்து தகராறு, எல்லாத்தையும் பிடிச்சி ஜெயிலில் போடு, பொய் கேஸ் போட்டு ஜெயிலில் போடு, எல்லாம் சொத்தை விட்டு ஓடியா போயிட்டான்.
அவ்வளோதான்.
கனிமொழி உள்ளே போன பிறகு அந்த குடும்பம் எல்லாம் பொய் கேஸ்.
அவ்வளோதான்.
அப்போது காவல்துறை எதுக்கு பயன்படுதுன்னு தெரியுதா?
அவங்கவங்களோட குடும்ப சுயலாப பிரச்சனைகளுக்கு.
அப்போ இது எப்படி அந்த காவல்துறை அதிகாரி வேலை பார்ப்பான்? காவல்துறை அதிகாரி ஏவல் துறை அதிகாரி யூனிஃபார்ம் தான் இருக்கே தவிர அவன் செக்யூரிட்டியோட மோசமாக பயன்படுத்துகிறான். போலீஸை செக்யூரிட்டியை விட மோசமாக பயன்படுத்துகிறான்.
மோசமா இருக்கு.
ஷியாம் சுந்தர்னு ஒரு அதிகாரி, அவருடைய மக பீச்சில் கேர்ள் பாய் ஃப்ரெண்டு கூட தண்ணி அடிக்குது. ஒரு நேர்மையான ஒரு போலீஸ் எஸ்ஐ போய் இல்லைம்மா தப்புமானு அதில் வீடியோ எடுக்கிறாரு. ஒரு ஐஜி மக கேர்ள் பாய் ஃப்ரெண்டை கூட்டியாந்து தண்ணி அடிப்பா, அதை நீ வீடியோ எடுத்து எல்லா பக்கம் பப்ளிஷ் பண்ணுவியா? அவன் கை உடைக்கப்பட்டது. யாருடைய கை?
அந்த போலீஸோட.
போலீஸ் கை உடைக்கப்பட்டது. வேற எந்த தப்பும் பண்ணலை. ஐஜி மக பாய் ஃப்ரெண்டோட வந்தால் அதை வீடியோ எடுத்துட்டான். அந்த காவல்துறை புதுசாக வேலைக்கு வந்த அந்த எஸ்ஐ அவன் கை உடைக்கப்பட்டு மாவு கட்டு போட்டு அவன் என்ன ஆனானே தெரியல. இதுதான் காவல்துறை. அப்போது காவல்துறை அரசியல்வாதிகளுடைய ஏவல் துறையாக மாறியதனுடைய விளைவு தான் ஆம்ஸ்ட்ராங்கு கொலையில் உண்மை குற்றவாளிகள் யாருன்னு தெரியல.
ம். இப்போ வரையும் தெரியாம இருக்கு.
தெரிவதற்கு முயற்சி பண்ணுவாங்கன்னு நம்பிக்கையும் இல்லை. ராமஜெயங்க வழக்கு மாதிரி தான்.
சரிங்க. இதுக்கான ஒரு தீர்வுங்கிறது கிடைக்குமா? இல்லன்னா இது வந்து என்ன நடந்தா அது மாறும்?
இல்லை, கேரளாவுடைய இப்படிலாம் கிடையாது, ஆந்திராவுடைய, கர்நாடகா கிடையாது, மேற்கு வங்காளம் கிடையாது, பஞ்சாபில் கிடையாது.
ம்.
இங்கே தான் திராவிட இயக்க ஆட்சி என்னைக்கு ஒளியுதோ, திராவிட இயக்க ஆட்சி ஒளியுதோ அன்னைக்கு தான் இந்த இதுக்கு தீர்வு.
என்ன ஒழியுதோ?
மக்கள்கிட்டையும் அறிவு இல்லை. மக்கள் 200 ரூபாய்க்கு ஓட்டு போடுற பயலாக இருக்கான், காக்கா பிரியாணிக்கு ஓட்டு போடுறான், குவார்ட்டருக்கு ஓட்டு போடுறான். இவன் எப்படி போலீஸை தட்டி கேட்பான்? இவனுக்கு இப்போ எங்கே அறிவு இருக்குது? அறிவு இருக்கிற 30% ஓட்டே போடுறது இல்லை. 30% ஓட்டே போடுவது.
ஓட்டே போடுறது.
இதுதான் தமிழ்நாட்டுடைய நிலைமை.
பார்ப்போங்கய்யா. காலம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. நிறைய விஷயங்கள் பேசுனீங்க.
நன்றி, வணக்கம்.